அறிவுக்கதை. துணிச்சலான சிறுவன். ஒரு ஊரில் சிறுவன் ஒருவன் மிகவும் சுட்டித்தனமாக இருந்தான். ஒரு நாள் அவனும் அவனது நண்பர்களும் சேர்ந்து ஒரு மரத்திலே ஏறி தலைகீழாக தொங்கி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆபத்தான இந்த விளையாட்டை பார்த்த அந்த பையனுடைய தாத்தா, கீழிறங்கி வாருங்கள் என்று சத்தம் போட்டார். அவர்கள் வந்ததும், இந்த மரத்திலே ஒரு பேய் இருக்கிறது, அதனால் கீழேயே விளையாடுங்கள் என்று பயமுறுத்தினார். இதை கேட்டு எல்லா சிறுவர்களும் பயந்து விட்டார்கள். ஆனால் சுட்டி பையன் சரி சரி என்று தலையை ஆட்டிவிட்டு மறுபடியும் மரத்திலே ஏற ஆரம்பித்தான். அவனது நண்பர்கள், ஏறாதே, பேய் உன்னை அடித்துவிடும் என்று கத்தினார்கள். இந்த மரத்திலே பேய் இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு அது நம்மை கடித்து கொன்றிருக்கும். தாத்தா நம்மை பயமுறுத்தியிருக்கிறார் என்று கூறினான். அதற்கு மற்ற சிறுவர்கள், உன் தாத்தா சொன்னபோது சரி என்று சொன்னாய், அது ஏன்? என்று கேட்டனர். எதிர்த்து பேசினால் அவர் மனது கஷ்டப்படுமே, அதனால்தான் அவரை சமாதானப்படுத்த சரி என்றேன் என்று நண்பர்களிடம் கூறிக்கொண்டே மரத்தில் ஏறினான். நீதி: தைரியத்துடன் இருத்தல் வேண்டும்.